கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 11ஆம் தேதி ஸ்கார்பரோ டவுன் சென்டரில் இருக்கின்ற ஜாக் அவுஸ்டர் எனப்படுகின்ற மதுபான விடுதியிலே ஒரு தாக்குதல் சம்பவம் ஒன்று நடைபெற்றது. ஹார்லிபஸ் எனப்படுகின்ற 32 வயதான நபர் அங்கிருந்த பணியாளர்களுடன் முரண்பட்ட காரணத்தினாலே தாக்கப்பட்டிருந்தார். குறிப்பாக இவரும் தாக்குதலை நடத்தியிருந்தார். இவர் மீதும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக ஹார்லிபஸ் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் 2 நாட்களில் மரணமும் அடைந்திருந்தார். இந்த நிலையில் இவரை கொன்றவர்கள் என்று சொல்லி அந்த பாரிலே அந்த நேரத்திலே குடித்துக் கொண்டிருந்த 2 இளைஞர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கினுடைய விசாரணைகள் நீண்ட காலமாக நடைபெற்று வந்த நிலையிலே தற்போது தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அந்த 2 இளைஞர்களும் ஹார்லிபக்ஸ் எனப்படுகின்ற இந்த நபர், அதாவது இறந்த நபர், ஏனையவர்களுக்கு மீது தாக்குதலை ஏற்படுத்திய போது, அதாவது அந்த பாரினுடைய மேனேஜர் மீது தாக்குதலை நடத்திய போது அதை தடுப்பதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். தடுக்க முயற்சி செய்த போதுதான் இந்த தாக்குதல் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அதிலே அவர் இறந்திருக்கின்றார். ஆகவே இவர்கள் செய்தது சமூகத்திற்கு ஒரு நல்ல செயலை செய்ய முற்பட்டிருக்கிறார்கள். அப்போது இந்த மரணம் நிகழ்ந்திருக்கின்றது. ஆகவே அவர்கள் கொலைகாரர்கள் அல்ல என்று சொல்லி நீதிமன்றம் அந்த 2 பேரையும் விடுவித்திருக்கின்றது. அவர்களை நல்ல சமாரியர்கள் என்று சொல்லி நீதிபதி விளித்திருந்தார். இதை கேட்டதும் இறந்த நபரினுடைய குடும்பத்தினர் நீதிமன்றத்திலிருந்து உடனடியாக வெளியேறி இருக்கிறார்கள். குறிப்பாக நீதிபதியை கடுமையான வார்த்தைகளிலே விமர்சித்துவிட்டு ஆக்ரோஷமாக அவர்கள் அங்கிருந்து வெளியேறி இருக்கிறார்கள். இதேவேளை கொலை குற்றம் சாட்டப்பட்டிருந்த கேம்பல் மற்றும் ஜெஸ்லிங் எனப்படுகின்ற 2 இளைஞர்களும் தீர்ப்பை கேட்டதும் தங்கள் வழக்கறிஞர்களின் அருகே கண்ணீருடன் சரிந்த காட்சியும் காண்பதற்கு நெகிழ்ச்சியானதாக இருந்தது. அதனுடைய வீடியோ காட்சிகளை நேரடியாக வழங்குவதற்கான காப்புரிமை நமக்கு இல்லாததால் முடிந்தால் அதனுடைய புகைப்படங்களை இந்த வீடியோவுடன் இணைக்கின்றோம். நேர்களே, கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.